அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்கள், உங்களுக்கு ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பயிற்சியாகிறார். ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு இந்த பலன்கள் தான். இதில் வரக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தருங்கிறவர் ஒரு பல ஆயிரம் மூன்றாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் இப்படித்தான் நடக்கும் இந்த கோச்சார ரீதியாக அப்படிங்கிறத ஜோதிட அரிச்சுவடிகள் நூல்களில் எழுதிட்டு போயிருக்கார். அதை நம்ம விளக்க முறையாக எடுத்து மொழிபெயர்த்து நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். அதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது நான் முதல்ல சொன்ன மாதிரி ராகு நன்மை செய்தால் கேது கெடுதல் பண்ணும், கேது நன்மை செய்தால் ராகு கெடுதல் பண்ணும். இந்த ரெண்டு சேர்ந்து பயிற்சி ஆகிறதுனால ரெண்டுமே நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் அரிது. இதை ஒரு சில ராசிகளுக்கு நடந்தால் நடக்கலாம். அப்போ பேலன்சிங் கரெக்டாக இருக்கும். அப்போ அதனால் இந்த ஒரு பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ஒரு மீடியமான ஒரு பலன்களை நமக்கு தரும். அப்படி மேஷராசியான நமக்கு என்னது ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் இருந்தார். கெடுதலை பண்ணிட்டு இருந்த ராகு இப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். ராகு ராகு மட்டும் சொல்கிறேன். ராகு பதினொன்றுக்கு வரும் பொழுது மேஷராசிக்கு என்ன நன்மைகளை செய்கிறார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதாவது எடுத்தோடனே என்ன போட்டிருக்கார் சித்தர் பார்த்தீங்கன்னா, நன்மைகள் அதிகரிக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த ஒன்றரை வருஷத்தில் ராகுவால் நமக்கு நன்மை, கெடுதல்லாம் முடிஞ்சது. பொருளாதார உயர்வு ஏற்படும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், திடீர் திடீர் யோகங்கள் ஏற்படும், நமக்கே தெரியாது. ஒரு நூறு பேர் செலக்ட் பண்ணுவாங்க கம்பெனியில், ஆஃபீஸில், ஃபாரினுக்கு சான்ஸ்க்கு அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு. நாமெல்லாம் லிஸ்ட்டில் இருந்திருக்க மாட்டோம். கடைசி நேரம் நம்ம பேர் அங்கே வரும், அது யோகம். அந்த மாதிரி யோகத்தை கொடுப்பார். ஜீவ ஜந்து லாபம் அப்படின்னா நாற்கால் பிராணிகள், கால்நடைகள், பசுமாடு, கன்று, ஆடு இந்த மாதிரிலாம் வாங்கி வளர்த்துறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்குறார். விவசாயம் செழிக்கும். மேஷராசியிலிருந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களா மிகச் செழிப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தமான தொழில், விவசாய தொழில், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், மெடிசன் லைனில் இருக்கக்கூடியவர்கள், மருந்து வியாபாரிகள், மருந்து தயாரிக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், நர்ஸ், ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ப்ரொஃபஸர்கள், மாணவர்கள், இந்த மருத்துவத்துறை சார்ந்த அனைத்தும் நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். உணவு, சுகாதாரம், மெடிக்கல், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ராகு பயிற்சி அப்படிங்கிறது மேஷராசிக்கு மிக மிக சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறத கொடுக்குது.
கால்நடை வளர்ப்போருக்கும் நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷ போஜனம், நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அதாவது சில நேரங்களில் கவலையாக இருந்தால் நமக்கு பிடித்த உணவே இருந்தாலும் கொஞ்சம் போடுங்க போகிறோம், என்னால் முடியல, வீட்டிலே இருக்கட்டும், அம்மாவே போட்டாலுமே மனசு அங்கேயே இருக்கும்போது வயிறில் சாப்பிட முடியாது. பிடித்த உணவு இருக்கும், நமக்கு பிடிச்ச உனக்கு பிடிக்கும் தாண்டா பண்ணியிருக்கேன், இப்படி போகிறேன்ட்டு போகிற இடம்னு கேட்பாங்க. முடியலமா என்னால் சாப்பிட முடியலமா அப்படின்னு. அதெல்லாம் இல்லாமல் இப்போ விரும்பி சந்தோஷமாக சாப்பிடக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத ராகு பகவான் எல்லாமே கிரகங்களை வச்சு தான் அன்ற அன்றாட தினத்தில் ஒவ்வொரு நிமிஷம் நம்ம நடந்துக்கிறதும் அந்த கிரகத்தினுடைய அமைப்பை வச்சு தான் நடக்கும். அப்போ சந்தோஷமான போஜனம் அப்படிங்கிறத கொடுக்குறார் ராகு. வஸ்திர லாபம், துணிமணிகள் அப்படிங்கிறது லாபங்கள் ஏற்படுது. தன சேர்க்கை அப்படிங்கிறது உண்டாகுது. பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது உண்டாகுது. அனைத்திலும் வெற்றியே உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துறார். எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி, தோல்வி அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி பார்க்கலாம். ஒன்று நமக்கு திருமணம் நடக்கும், இல்லை நம்ம சார்ந்தவர்கள், சகோதர சகோதரிகள், வாரிசுகள், அதுவும் இல்லைன்னா தாயார் தகப்பனாருக்கு அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறார். மருத்துவ செலவு, பிரயாண செலவு குறையும். எவ்வளோ நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவு, பிரயாண செலவெல்லாம் ராகு குறைக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகம் விறுவிறுப்புடன் நடைபெறுமா. உத்தியோகத்துக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணால் விறுவிறுப்பாக வியாபாரங்கள் நடைபெறும். மேல்பட்ட மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். நம்மளை விட உயரதிகாரிகள், மேன்மையானவர்கள், உயர் கௌரவத்தில், அந்தஸ்தில், பதவியில் இருக்கிறவங்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். சகல விதத்திலும் நன்மை. அதே மாதிரி அந்நிய தேச பிரயாணம் அப்படிங்கிறத வெளிநாடு போக்குற அமைப்பையும் ராகு பகவான் அப்படிங்கிறவர் கொடுக்குறார். இப்போ ராகு அப்படிங்கிறவர் மேஷராசிக்கு நன்மையை செய்கிறார். கேது பகவான் அப்படின்னு எடுத்திருந்தால் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிற இடத்துக்கு வர்றார். ராகு மேஷராசிக்கு நன்மையை செய்கிறார் பதினோராம் இடத்துல, நல்லா தெரிஞ்சுக்கணும். கேது பகவான் அப்படின்னு எடுத்திருந்தால் மேஷராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றார் ரிவேஸில். அப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா சொத்து நிலம் சம்பந்தமாக வழக்கு ஏற்படுத்துறார். புதிய பூர்வீக சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள், தகப்பனார் வழி சொத்துக்கள், நம்மளுடைய இடம், மனை, வீடு எங்கேயா வாங்கி போட்டிருந்தோம்னா அதெல்லாம் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், நீதிமன்றம், சட்ட ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுது கேதுவினால. கேது சரியில்லை. செய் தொழிலில் தொல்லைகள் அடிக்கடி ஏற்படும். எந்த தொழில் பண்ணாலும் எந்த வேலை செஞ்சாலும் அதிகமாக தொல்லைகளை சந்திக்க வேண்டிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ஆதாயம் இருக்காது. எந்த தொழில் பண்ணாலும் ஆதாயம், ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா ஒரு ஆதாயத்துக்காக தானே ஒரு வேலை செய்கிறோம். இப்போ அந்த ஆதாயம் இல்லாமல் ஒரு தொழில் பண்ணால் என்ன பிரயோஜனம் இருக்கும்? நானும் வேலை செய்கிறேன், என் புருஷனும் கச்சேரிக்கு போனான்னு ஒரு பழமொழி இருக்குது, நானும் போகிறேன், ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட். அந்த மாதிரி அமைப்பு கொடுக்குறாரு. புதிய நட்பால் விரோதம் ஏற்படும். புதுசாக அவனோட பழகி அவன் வந்து விரோதியாக மாறிடுவான். அதனால் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் அப்படிங்கிறது நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுக்கணும், இல்லாட்டி விரோதங்கள் ஏற்படுது. குழந்தைகளை பற்றிய கவலை உண்டாகும். ஐந்தாம் இடத்துல கேது இருந்தால் கண்டிப்பாக புத்திர சோகம், குழந்தைகள் உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவு, அவனை பற்றி கவலை, என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போது கேது பகவான் அப்படிங்கிறவர் மேஷராசிக்கு நன்மையை தரவில்லை, ராகு பகவான் அப்படிங்கிறவர் நன்மையை தரார். பொதுவாக இந்த மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டால் நூறு சதவிகிதத்தில் ராகு பகவான் மட்டும் நன்மையை தருவதனால ஐம்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. அதுபோக அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு நன்மைகளையும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னதுங்கிறது ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன் தான். புலிப்பாணி சித்தர்கள், இந்த மாதிரி மாண்டில்ய மகரிஷி, யவனேஸ்வரர், ஜோதிடர் அரிச்சுவடி, இந்த மாதிரி நூல்கள்லாம் இருந்து பொதுவான பலன்கள் இப்படி இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடணும். இதுக்கும் மேலே நைன்டி எயிட் பாயிண்ட் ஒன் பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதுனா நம்ம சொந்த ஜாதகம் தான். அப்படி சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய அன்பர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அலைபேசிக்கு இந்த ஸ்கிராலிங்கில் வரும், தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த நாலு பயிற்சியினுடைய பலன்களையுமே தெரிந்து கொண்டு என்ன அதுக்கு பரிகாரங்கள் பண்ணணுமோ பண்ணிட்டு இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.